என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
எசேக்கியேல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம்.
நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவருடைய பாரம் இது. நாம் நம்முடைய காரியங்களுக்காய் தேவனை தேடுவது போல தேவன் தம்முடைய காரியத்துக்காய் மனிதர்களை தேடுகிறார். தேவன் தேடும் மனிதன். துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தில் சாவது தேவன் ஒருபோதும் விரும்பவில்லை. ஒரு மனிதனும் கெட்டுப்போவது தேவனுக்கு சித்தம் அல்ல. எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும். யாரும் கேட்டுக்குள் சிக்கி அழிந்து போகக்கூடாது. எல்லாரும் கர்த்தரிடம் திரும்பி குணமாக்கப்பட வேண்டும் அல்லது சீர்திருத்தப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய நோக்கமாய் இருக்கிறது. அக்கிரமம் மிகுதியாகிறது, தேசத்திலே பொல்லாப்பு அதிகரிக்கிறது, தீமையான காரியங்கள் தலை தூக்க ஆரம்பிக்கிறது. தேவன் நீதி செய்யும் போது இப்படிப்பட்ட காரியங்கள் நிற்காது. அப்படிப்பட்ட சூழலிலே தேவன் யாரை தேடுகிறார் என்றால், ஜனத்துக்காய் தேவ சமூகத்தில் நிற்கவும் தேவனுக்காக ஜனத்துக்கு முன்பாய் நிற்கவுமான மனிதர்களை கர்த்தர் தேடுகிறார். இங்கே கர்த்தர் சொல்லுகிறார், நான் தேடினேன் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். முதலாவது தேவன் யார் கூட்டத்தில் தேடுகிறார் பாருங்கள். இருபத்தி ஐந்தாவது வசனம். அதில் உள்ள தீர்க்கதரிசிகள் அது நடுவில் கட்டுப்பாடு பண்ணுகிறார்கள். அவர் முதலாவது தீர்க்கதரிசிகளின் நடுவிலே தேடுகிறார். கர்த்தருக்காய் நிற்க, ஜனத்துக்காய் கர்த்தருடைய சமூகத்திலையும் கர்த்தருக்காக ஜனத்துக்கு முன்பாக நிற்க தீர்க்கதரிசிகள் நடுவிலே தேடுகிறார். ஒருவனையும் காணேன் என்று சொல்லுகிறார். இருபத்தி ஆறாவது வசனம், அதின் ஆசாரியர்கள் என் வேதத்துக்கு அநியாயம் செய்து என் பரிசுத்த வஸ்துக்களை பரிசுத்த குலைச்சலாக்குகிறார்கள். இரண்டாவது அவர்கள் யார் நடுவில் தேடுகிறார்? ஆசாரியர்கள் நடுவில் தேடுகிறார், பாஸ்டர்ஸ் நடுவிலே தேடுகிறார். அவருக்காக நிற்க அங்கும் ஒருவனும் இல்லை என்று வேதனைப்படுகிறார். மூன்றாவதாக அவர் யார் நடுவில் தேடுகிறார்? இருபத்தி ஏழாவது வசனம், அதன் நடுவில் இருக்கிற பிரபுக்கள், பிரபுக்களின் நடுவிலே தேடுகிறார். அவருக்காக நிற்க அதிகாரிகள் நடுவிலே தேடுகிறார். அதிலும் ஒருவனும் இல்லை என்று வேதனைப்படுகிறார். நான்காவதாக தேவன் யார் நடுவில் தேடுகிறார்? இருபத்தி ஒன்பதாவது வசனம், தேசத்தின் ஜனங்கள்.
ஜனத்தின் நடுவிலே தேடுகிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் தேவனை நம்முடைய காரியத்துக்காய் தேடுகிறோம். தேவனுடைய காரியத்துக்காய் தேவன் நம்மை தேடுகிறார். நாம் அவரை நம்முடைய காரியங்கள் நடக்க, நம் காரியங்கள் வாய்க்கப்பட அவருடைய பிரசன்னம் நமக்கு தேவை என்று விரும்புகிறோம். அவரை நோக்கி ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய காரியம் நடப்பிக்க நடக்க தேவன் தேடுகிற அந்த மனிதனாய் ஏன் நானும் நீங்களும் இருக்கக்கூடாது? மோசே பாருங்கள், ஜனத்துக்காய் தேவனுக்கு முன்பாய் நின்றான். கீழே ஜனங்கள் பாவம் செய்து தேவ கோபம் எழும்பும் போது தேவன் பாதத்தை பிடித்து கெஞ்சி பிரார்த்தித்தான். தேவனுக்காய் ஜனத்துக்கு முன்பாய் நின்றான். அந்த பொன்னினால் செய்யப்பட்ட கன்றுக்குட்டியை அவன் தேவன் மேல் கொண்டிருக்கிற வைராக்கியத்தை நிமித்தம் அதை அடித்து உடைத்தான். இவன் தான் தேவன் தேடுகிற மனிதன். திறப்பிலே நின்று ஜனத்துக்கு தேவ இரக்கத்தை பெற்றுக் கொடுக்கிறவன். தேவனுக்காக ஜனத்துக்கு முன்பாய் வைராக்கியமாய் நிற்கிறவன். இப்படிப்பட்ட அனுபவம் சபைக்கு தேவை. இப்படிப்பட்ட நிலையிலே நாம் மாற வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. எதற்கு தெரியுமா? தேசம் காக்கப்பட வேண்டும், ஜனங்கள் காக்கப்பட வேண்டும், தேசம் அழியக்கூடாது. இன்றைய சூழல் எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவன் நம்மிடத்துல தேடுகிறார், தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். ஜனத்துக்காக, தேசத்துக்காக தேவ சமூகத்தில் அமரவும், தேவனுக்காக ஜனத்துக்கு முன்பாய் நிற்கவும். ஆண்டவரை என்னை அப்படியே உருவாக்கும் ஆண்டவரே, என்னை அப்படியே நிலைநிறுத்தும் ஆண்டவரே என்று தேவ சமூகத்திலே அர்ப்பணிக்கலாமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, நீர் தேடும் மனிதனாய் என்னை மாற்றும் ஆண்டவரே. அப்பா, நீர் எதிர்பார்த்து வருகிற காரியம் என்னில் காணப்படத்தக்கதாய் எனக்குள்ளே அந்த மாற்றத்தை உணர்வையும் தந்து கர்த்தர் நடத்தும். இதை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் அப்படிப்பட்ட உணர்வுள்ள இருதயத்தை கொடும். தேசம் அழிக்கப்படக்கூடாது, தேசம் காக்கப்பட வேண்டும். கர்த்தர் நடத்தும், நாமத்தை மகிமைப்படுத்தும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.